ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். உங்கள் R.S.mangalam Samayal இன்றைக்கி ஃப்ரைட் ரைஸ் கடையில் பொடி வாங்காமல் எப்படி செய்வோம் பார்ப்போம். இதுக்கு நான் பாஸ்மதி அரிசி எடுத்துருக்கேன். இதை 15 நிமிஷம் ஊற வச்சுக்கிடுவோம். நம்ம அரிசியை வந்து தேங்காய் பாலில் வேக வைக்க போகிறோம். அதுக்கு அரை மூடி தேங்காய், பட்டை, அன்னாச்சி பூ, ஏலக்காய், கொஞ்சமாக முந்திரி பருப்பு, கிராம்பு எல்லாம் போட்டு இதோட சேர்த்து நம்ம அரைச்சிக்க வேண்டியதுதான். அப்போ தான் நல்லா நமக்கு பொடி இல்லாமல் நல்லா ஃப்ளேவர் நல்லா இருக்கும். இதை நம்ம தனியாக எடுத்து வடித்து வச்சுக்க வேண்டியதுதான். நம்ம எப்போதும் சாப்பாடு ஆக்குற மாதிரி தண்ணிக்கு பதிலாக அந்த தேங்காய் பாலை ஊற்றி சாப்பாடை வடிக்க போகிறோம். நம்ம முக்கால் பாகம் வெந்தால் போதும், ரொம்ப வேகணும்னு அவசியம் இல்லை. நல்லா சாப்பாடு வெந்ததும் வடித்து ஒரு பாத்திரத்தில் கொட்டி ஃபேன் காற்றுல கொஞ்சம் நேரம் ஆற வச்சுருந்தா சாப்பாடு கிண்டும்போது கொஞ்சம் பொழு பொழுன்னு தனியாக உதிரியாக இருக்கும். அந்த தண்ணி வடித்த தண்ணியை கூட அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும் தேங்காய் பாலில் வடித்த தண்ணி. இப்போ நம்ம ஒரு சின்ன பாத்திரத்தில் சீரகம் மிளகு மட்டும் வறுத்து பொடி பண்ணி வச்சுக்கிடுவோம். நமக்கு தேவையான காய்கறி நான் கேரட்டு, குடமிளகா, பீன்ஸு நல்லா நீல வாக்கில் எல்லாத்தையும் கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். அடுப்பில் ஒரு பாத்திரத்தை வச்சு அதில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி நெய் ஊற்றி நல்லா நெய் சூடானதும் நம்ம வெட்டி வச்சுருந்த காய்கறிலாம் ஒன்று ஒன்றா போட்டு வதக்க வேண்டியதுதான். நல்லா காய் வதங்கவும் 3/4 ஸ்பூன் உப்பு போட்டு சேர்த்து வதக்கிட்டு நம்ம இடித்து வச்சுருந்த தூள் அதோட போட்டு நல்லா வதக்கவும் பச்சை வாசனைலாம் போயிடும். நம்ம ஆற வச்சுருந்த சாப்பாடை தூக்கி இதில் நம்ம அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு கிளற வேண்டியது. சாப்பாடை அப்படியே மொத்தமாக கொட்டிடக்கூடாது. அது மாதிரி மொத்தமாகவும் கரண்டியில் வச்சு அப்படியே கிண்டினாலும் நமக்கு சாப்பாடு உடைய ஆரம்பிச்சிடும். அப்படியே போட்டு கரண்டியை ஒவ்வொரு பக்கமாக கிண்டி எடுத்தாவே நமக்கு ஹோட்டலில் கிடைச்ச மாதிரி அவ்வளோ ஒரு உதிரியாக சூப்பரான ஃப்ரைட் ரைஸ் கிடைக்கும். நமக்கு கடையில் வாங்கி பொடி போட்டு இது பண்ணுறதோட பிள்ளைகளுக்கு இப்படி செஞ்சு கொடுத்தா உடம்புக்கு நல்லது. பிள்ளைகளும் நல்லா விரும்பி சாப்பிடுங்க. நீங்களும் வீட்டில் இப்படி பொடி இல்லாமல் பிள்ளைகளுக்கு செஞ்சு கொடுத்து பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். செம்மையான சாப்பாடு நமக்கு வீட்டில் உள்ள பொடியை வச்சு செஞ்சு கொடுத்தலாம்.